காதுகளுக்குள் கதையாகவும் மனதிற்குள் அந்த கதைக்கு உயிரையும் உருவத்தையும் கொடுக்க வந்திருக்கும் என் அன்பார்ந்த தமிழ் நெஞ்சுகளுக்கு வணக்கம். தன்னோட மனைவியோட துரோகத்தால வஞ்சிக்கப்பட்ட சாரியர் அந்த நாட்டு பெண்களை திருமணம் செஞ்சு அடுத்த நாள் காலையிலேயே அந்த பெண்களை கொல்லவும் செய்கிறாரு. மனைவி செய்த துரோகத்தினால பெண்கள் மேல ஏற்பட்ட தவறான புரிதலை வைத்துக்கொண்டு அந்த நாட்டு பெண்களுக்கு செஞ்ச அக்கிரமங்களிலிருந்து தடுத்து நிறுத்த அமைச்சரோட மகளான சராஜத் முடிவெடுக்கிறாங்க. சாரியரை திருமணம் செஞ்சா தன்னோட உயிர் பறிபோக கூடும் அப்படிங்கிற நிலைமை இருந்தும் எப்படியாவது சாரியரோட மனசை மாத்தணும் அப்படின்னு சொல்லி சராஜத் திருமணம் செய்கிறா. ஒவ்வொரு இரவும் சாரியரோட ஆசையை தூண்டுற அளவுக்கு ஒரு கதையை சொல்லி அதோட தொடர்ச்சியை அடுத்த நாள் இரவு சொல்ல போவதா சொல்லி அந்த கதையை முடிக்கிறாங்க. இதே போல சராஜத் சாரியர்கிட்ட சொன்ன ஆயிரத்தி ஒரு இரவு கதை தான் இந்த ஆயிரத்தி ஒரு இரவுகள். இந்த கதையோட தொடர்ச்சியான ஏழு பாகங்களை நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். இந்த கதைகளை பார்த்துட்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த கதைகளை பார்க்கணும்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ சராஜத் சாரியர்கிட்ட சொன்ன இன்னொரு கதையும் பார்க்கலாம். முன்னொரு காலத்துல சிந்துபாத் என்ற அரசன் இருந்தானா. அவனுக்கு வேட்டையாடுறதுல குதிரை சவாரி செய்யறதுல அதிக ஆர்வம் இருந்ததான். அவன் பல பறவைகளை வளர்த்துட்டு வந்தானா. அதுல வல்லூரும் ஒண்ணு. வல்லூர் அவனுக்கு விருப்பமான ஒரு பறவையும் கூட. அப்படி இருக்கும்போது அவன் எங்க வேட்டைக்கு போனாலும் அந்த வல்லூர் அவன் கூடயே போகுமா. அந்த வல்லூர் அவனுக்கு மிகவும் நன்றியாவே இருந்தது. அவன் எங்க போனாலும் அவனை நிழல் போல அவனை தொடர்ந்து போயிட்டே இருக்குமா. அந்த வல்லூருக்கு தேவையான உணவையும் அவன் தயார் நிலையில செஞ்சு வச்சிருந்தான். அதாவது வல்லூரோட கழுத்துல ஒரு கிண்ணத்தை கட்டி தொங்க விட்டுருப்பானா. அதுல ஒரு பக்கத்துல தானியங்களும் ஒரு பக்கத்துல அது குடிக்கிறதுக்கு ஏதுவா தண்ணியும் வச்சிருந்தானா. இப்படி ஒரு நாள் மன்னர் வேட்டையாடுறதுக்காக படை வீரர்களோட காட்டுக்கு போறாரு. அப்படி போகும்போது ஒரு காட்டாற்றை தாண்டி ஒரு சமவெளியில அந்த படை வீரர்களை வலைய விரிக்கும்படி சொல்றாரு. அதே போல வலையை விரிச்ச படை வீரர்கள் அந்த வலையை எந்த ஒரு வனவிலங்கும் பார்க்க முடியாதபடி மூடியும் வைக்கிறாங்க. அவங்க நினைச்சபடியே ஒரு மான் வந்து அந்த வலைக்குள்ள விழுகுது. இருந்தாலும் அந்த மான் ரொம்பவே சாதுரியமா அந்த வலையிலிருந்து தப்பிச்சு துள்ளி குதிச்சு ஓடுது. இப்ப மன்னர் படைவீரர்கள் விரிச்ச வலை தான் சரியில்லை அப்படின்னு படைவீரர்களை கடிஞ்சுக்கிறாரு. இப்ப துள்ளி குதிச்சு ஓடி போன மானை பிடிக்கிறதுக்காக படைவீரர்கள் அது பின்னாடியே போறாங்க. அவங்க பின்னாடி மன்னரும் போறாரு. என்னதான் துரத்தி துரத்தி போனாலும் அந்த மானை படைவீரர்கள்னாலும் பிடிக்க முடியல, மன்னர்னாலையும் பிடிக்க முடியல. மானும் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு ஒரு மலையடிவாரத்துல போய் இளைப்பாரி நிக்குது. இந்த மானை எப்படியாவது மன்னருக்கு பிடிச்சு தரணும் அப்படின்னு எண்ணம் கொண்ட அந்த வல்லூரும் அங்க இளைப்பாறிட்டு இருந்த மானை அதோட கண்ணை குறிப்பார்த்து அதோட கண்ணுலேயே தன்னோட கால் நகங்களை வச்சு கீறுது. இதுல கண் பார்வை இழந்த அந்த மானும் ஒரே இடத்துல நிற்க மன்னரும் எளிமையா பிடிக்கிறாரு. இப்ப மானை துரத்தி துரத்தி மன்னருக்கு தாகம் வாட்டி வதைக்குது.
வனப்பகுதி முழுவதும் தண்ணி ஏதாவது கிடைக்குமான்னு தேடி பார்க்கறாரு, கிடைக்கல. இப்போ தாகத்தோட தவிச்ச மன்னர் ஒரு மரத்துக்கு கீழே போய் நிற்கிறாரு. அவர் மேல பால் போன்ற திரவம் ஒன்று மேலேருந்து விழுகுது. அதை பார்த்த மன்னர் சந்தோஷப்பட்டு வல்லூறு கழுத்துல கட்டியிருந்த கிண்ணத்தை எடுத்து அந்த பால் போன்ற திரவத்தை பிடிக்கிறாரு. இப்போ ஆசையோட அந்த பாலை தன்னோட வாய் அருகில கொண்டு போகும்போது அந்த வல்லூறு அதோட காலால அதை தட்டி விடுது. கொஞ்சம் கோவப்பட்ட மன்னர் திரும்பவும் அந்த திரவத்தை பிடிக்கலான்னு திரும்பவும் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதே போல ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை பிடிக்கிறாரு. அதே போல அந்த வல்லூறு தன்னோட காலால தட்டி தட்டி விடுது. இப்ப பொறுமை இழந்த மன்னர் ஆத்திரத்தோட தங்கிட்ட இருந்த வாளை எடுத்து அந்த வல்லூரோட இரண்டு ரெக்கையும் வெட்டி வீழ்த்துறாரு. அந்த வல்லூறு மண்ணுல விழுந்து துடி துடிக்குது. இப்ப திரும்பவும் அந்த திரவத்தை மன்னர் பிடிக்க அந்த கிண்ணத்தை எடுத்துட்டு போறாரு. அந்த வல்லூறு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதோட அழகால அவரோட காலை வருடி வருடி விட்டு அதோட கண்களால மரத்தோட உச்சியவே பாக்குது. அதை பார்த்த மன்னர் பறவை நமக்கு ஏதோ உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேல நிமிர்ந்து பாக்குறாரு. அப்பதான் பாக்குறாரு, வீரியமுள்ள ஒரு விஷப்பாம்பு மரத்தோட உச்சியில இருந்து அந்த திரவத்துல தன்னோட விஷத்தை கக்கி கக்கி விடுது. அதை பார்த்த மன்னர் இதுக்காக தான் இந்த திரவத்தை பிடிக்கும் போது ஒவ்வொரு முறையும் இந்த பறவை தட்டி விட்டுருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு மன்னர். இப்ப அந்த வல்லூரையும் எடுத்துட்டு அவரோட முகாமுக்கு போறாரு. நமக்கு இவ்வளவு நாள் நன்றியாக இருந்த இந்த பறவை மூணு தடவை தட்டி விட்டோம், நாம அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு இதோட இறக்கைகளை வெட்டி விட்டோமே. அவசரப்பட்டு அந்த பறவையை வெட்டினதால அந்த பாவமும் துன்பமும் தன்னை ஒரு சேர சூழ்ந்துருச்சுன்னு கவலைப்பட்டு இருந்த வேலையிலேயே அந்த பறவை அதோட ரத்தத்தையெல்லாம் இழந்து அங்கேயே துடி துடிச்சு இறந்துருச்சு. இது போல நானும் அவசரத்துலையும் ஆத்திரத்துலையும் முட்டாள்தனமாகவும் நான் முடிவு எடுக்க விரும்பல அப்படின்னு சொல்றாரு யுனான் அரசன். ஆமாங்க, அந்த சிந்துபாத் ரெண்டு நிமிஷம் அந்த பறவை எதுக்காக இந்த கிண்ணத்தை தட்டி விடுதுன்னு யோசனை பண்ணியிருந்தாருன்னா அவர் அந்த பறவையை கொல்றதுக்கு அவசியமே இருந்திருக்காது. ஆத்திரம் எப்பவுமே நம்மளோட கண்ணை மறைக்கும். ஆனால் நிதானமாக செய்கிற எந்த ஒரு காரியமும் நமக்கு சாதகமாக தான் அமைங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. வஞ்சகம் நிறைந்த அந்த அமைச்சரோ எப்படியாவது தன்னோட மாய வலையில மன்னனை விழ வைக்கணும்னு இன்னொரு கதையும் சொல்கிறான். அந்த கதையை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் தமிழ் ஸ்டோரி பாட் சத்யா.